ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா யூடியூப்பில் எப்படி ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கிற மாரி யூடியூப்பில் மணி ஏர்ன் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுக்கு வந்து கண்டென்ட் வந்து நல்ல கண்டென்ட்டாக போடணும். பார்த்தீங்களா, வீடியோ வந்து நல்ல வியூஸ் போகிற மாதிரியான கண்டென்ட்டாக போடணும். நீங்கள் போடுற கண்டென்ட்டை வந்து டெய்லியும் மக்கள் பார்க்குற மாதிரியான கண்டென்ட்டாக போடணும். ஏன்னா எல்லாம் அதிகமாக ரீச் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகும். நீங்கள் வீடியோ போட்டு ரீச் ஆகலை, யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ நாள் ஆகுது, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ சப்ஸ்கிரைபரே அதிகமாக இல்லை, வியூஸ் அதிகமாக போகலன்னு கவலை பண்ணீங்களா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் மக்கள் பார்க்குற மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட்டாக போடணும். கண்டென்ட் வந்து ரெகுலராக போடணும். வீக்லி 2 டேஸ் அப்படியெல்லாம் 2 ஷார்ட்ஸ் வீடியோஸ் இல்லை 2 லாங் வீடியோ அந்த மாதிரி போடணும். நீங்கள் போடுற கண்டென்ட் வந்து மக்கள் வந்து அதை எங்கேயும் கவனம் சிதறாமல் பார்க்குற மாதிரியான கண்டென்ட்டாக போடணும். ரெகுலராக கண்டென்ட் போடணும். யூடியூப் ஓப்பன் பண்ண நிறைய பேர் சால்வ் பண்ணுற ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்களா, சப்ஸ்கிரைபரும் அதிகமாக ஏறாது. 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் ஆகும். அதுக்கு என்ன ரீசன்னா, நம்ம வீடியோ போட போட கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகும். அதனால் நீங்கள் வந்து வீடியோ நல்ல நல்ல வீடியோ போட்டு பேர் இதில் பார்க்குற ப்ராப்ளம் என்னென்னா, ஏற்கனவே இருக்கிற வாட்ச் ஹவர்ஸ் அப்புறம்னா அந்த வாட்சிங் டைம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். என்ன ரீசன்னா, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 365 நாளுக்கு நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கீங்க அதுக்கு தகுந்த வியூஸ் தான் வந்திருக்கும். ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்களா, அந்த 365 நாள்னால் 365 நாளுக்கு அப்புறம் இருக்கிற ஒவ்வொரு நாள் ஆட் ஆகிட்டே வரும். 365 நாளுக்கு முன்னாடி இருக்கிற ஒவ்வொரு நாளும் கழிச்சிட்டே வருவாங்க. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. புது புது வீடியோவாக நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்களா நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கும். அதேமாதிரி பேசினா லைக்ஸும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து வியூஸ் குறையுது, அந்த மாதிரி வாட்ச் ஹவர்ஸ் குறையுதுன்ட்டு வீடியோ போடாத மாதிரிதோ இல்லை வீடியோ வந்து மாற்றி மாற்றி போடுறதோ அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்களா உங்களுக்கு ரெகுலராக வியூஸ் போகாதுன்னு வச்சுங்களேன். நீங்கள் அதே கண்டென்ட்டே போடுங்க, கண்டென்ட் நல்ல நல்ல கண்டென்ட்டாக போடுங்க. நீங்கள் போடுற கண்டென்ட் வந்து டெய்லியும் நீங்கள் என்ன டைமுக்கு பப்ளிக் பண்ணுறீங்களோ அதே டைமில் பப்ளிக் பண்ணணும். மாற்றி மாற்றி பண்ணிங்களா வியூஸ் போகிறது குறையும். கண்டென்ட் வந்து வியூவர்ஸுக்கு பிடிச்ச மாதிரியான கண்டென்ட்டாக போடணும். இப்போ வந்து என்ன ட்ரெண்டிங்கில் என்ன வீடியோஸ் போயிட்டுருக்குது, என்ன மக்கள் லைக் பண்ணுறாங்க, காமெடி வீடியோஸ்னால் காமெடி சம்மந்தமாக போடணும், அரசியல்னால் அரசியல் சம்மந்தமான வீடியோக்களாக போடணும், எல்லா குக்கிங்கு அந்த மாதிரி சேனல்னால் குக்கிங் ரிலேட்டடான வீடியோஸ் நல்ல கண்டென்ட்டாக போட்டிங்களா வியூஸ் அதிகமாக போகும். எனக்கு வியூஸே போக மாட்டேங்குதுன்னு டெய்லியும் 3-4 வீடியோ இல்லை ஒரு நாளைக்கு 10 வீடியோ போட்டாலுமே ரீச் ஆகாது. போடுற கண்டென்ட் வந்து தெளிவாகவும் நல்ல கண்டென்ட்டாக போடணும், நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். அந்த மாதிரி கண்டென்ட்டாக போட்டிங்களா தான் வியூஸ் அதிகமாக போகும். நீங்கள் வியூஸ் போகலன்ட்டு கண்டென்ட்டை டெலீட் பண்ணுறதோ அப்படி இல்லைன்னா டெலீட் பண்ணிங்களா என்ன பண்ணால் உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் குறையும், லைக்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கண்டென்ட்டை நல்ல கண்டென்ட்டாக போடுங்க. போட்ட கண்டென்ட்டை டெலீட் பண்ணாத மாதிரியான கண்டென்ட்டாக போடுங்க.
அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாகும், சப்ஸ்கிரைபரும் அதிகமாக வரும். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது வீடியோ வேணும்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸு, ஏதாவது சேனலில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.